2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினம் கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதி என்ற அடிப்படையில் இலங்கை தீவில் 2019 உயிர்த்த ஞாயிறு தினத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்குரிய நினைவு நாள் இன்று 6வது ஆண்டாக கடந்தது. அன்று இந்த நாசகார தாக்குதலால் ஏற்பட்ட குரூரங்களையும் அதில் பலியானவர்களை நினைவு கூர்ந்து இன்று இலங்கை தீவில் நாடளாவிய ரீதியில் கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு நிகழ்வுகள் இடம்பெற்றன. இவ்வாறாக பல தேவாலயங்களில் நிகழ்வுகள் இடம்பெற்ற போதும் கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இன்று காலை நடந்த நிகழ்வில் வத்திக்கான் பிரதிநிதி உட்பட்ட வெளிநாட்டு ராஜதந்திர தலைகளும் மத சமூக பிரபல தலைகளும் பங்கெடுத்துக் கொண்டன. இதனால் கொச்சிக்கடையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வு இன்று உற்றுநோக்கலுக்குள்ளானது. இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிய ஸ்ரீலங்காவின் கத்தோலிக்க பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் 2019 ஏப்ரல் 21 கொல்லப்பட்ட மக்களில் கத்தோலிக்கர்களாக இருந்த 167 பேரை விசுவாசத்தின் நாயகர்கள் என பிரகடனப்படுத்தியிருந்தார். இவ்வாறு 2019 ஏப்ரல் 21 நாசகாரத்தில் பலியானவர்கள் தற்போது வத்திக்கானின் விசுவாசிகளின் பட்டியலில் இணைக்கப்பட்டது போல இந்த தாக்குதலுக்கு பின்னால் உள்ள சில சூத்திரதாரிகளும் இலங்கை தீவின் வரலாற்றில் இணைக்கப்பட வேண்டியது காலத்தின் அவசியமாகிறது. இலங்கை தீவில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நகர்வுகளில் மிகப்பெரிய பயங்கரவாத நகர்வாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டது என்ற பழைய விடயத்தை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரான Anura திசாநாயக்கா நேற்றும் புதிதாக தனது தேர்தல் பரப்புரையில் கூறிக்கொண்டார். ஆனால் அவர் கூறியது கூறியது போலவே அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அவ்வாறான தாக்குதலுக்குரிய சூத்திரதாரிகளை இன்னமும் சுட்டிப்பாக அவரே இனங்காட்டாமல் அல்லது உள்ளே தூக்கி போடாமல் இவ்வாறான பழைய கதைகளை அவர் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்வது கூட ஒரு வகையில் அவரும் உள்ளூர் நிர்வாக அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு இலக்கில் இதனையும் ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்துகின்றாரோ என்ற ஐயத்தையும் எழுப்பத்தான் செய்கிறது. ஏனெனில் கடந்த 5.5 வருட காலமாக இந்த தாக்குதலை மையப்படுத்தி இடம்பெற்ற விசாரணைகளின் பின்னணியில் உள்ள நோக்கம் உண்மையான சூத்திரதாரிகளை மறைக்கும் இலக்குக்குரியதாகவே இருந்தது என இக்கேடிஆர் நேற்றும் குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் அவ்வாறாக கடந்த 5.5 வருட காலமாக மறைக்கப்பட்ட அதே சூத்திரதாரிகளை தனது அரை வருட ஆட்சியில் இனங்காட்டிக் கொள்வதற்கும் அவர்களை உள்ளே தூக்கி போடுவதற்கும் என்ன நகர்வை அவர் செய்தார் என்பதும் இன்னொரு கேள்விக்குரியது. அதாவது 2019 முதல் ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள அரசாங்கங்களுக்கு இந்த தாக்குதலுடன் தொடர்புடைய உண்மையான குற்றவாளிகளை நீதியின் முன்னால் நிறுத்தும் நோக்கம் எதுவும் இல்லை என AKDR விரல்களை நீட்டிக்கொள்ளும் போது அவ்வாறாக நீட்டப்படும் விரல்களில் ஒன்று அவரது ஆட்சி தரப்பை நோக்கியும் தார்மீகமாக நீட்டப்படும் நிலையில் இருப்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. எனினும் இந்த தாக்குதல்கள் தொடர்பாக இதுவரை நடத்தப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணையை மையப்படுத்திய எதிர்கால நகர்வுகள் மற்றும் மேலதிக விசாரணைகளுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு AKDR கோரப்பட்டதன் அடிப்படையில் இந்த விசாரணை அறிக்கை ஸ்ரீலங்கா புலனாய்வு திணைக்களத்திடம் நேற்று அதிகாரபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளதான ஒரு பரபரப்பு செய்தியை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால செப்பிக்கொண்டார். அதாவது தொழில்நுட்ப ரீதியாக ஜனாதிபதி ஆணைக்குழு நடத்திய விசாரணையின் அறிக்கை ஸ்ரீலங்கா புலனாய்வு திணைக்களத்திடம் அதிகாரபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளதால் இனிமேல் புலனாய்வுத்துறை எதிர்வரும் நாட்களில் சிலரை அதிரடியாக தூக்கும், சிலரை அதிரடியாக விசாரணை செய்யும் என்பது பரபரப்புக்குரிய விடயமாகவும் தோற்றப்பாடாகவும் காட்டப்பட முனைகின்றது. யதார்த்தமாக நோக்கினால் இந்த விடயத்தில் அப்பம் என்றால் புட்டு காட்ட வேண்டிய தேவை இல்லாமல் விட்டால் நேற்று AKDR தனது புலனறுவை தேர்தல் பரப்புரையில் கூறிய அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவே இந்த தாக்குதல் நடந்ததான குறிப்பு நேரடியாகவே டெர்மினேட்டர் கோட்டாபாய மேற்பார்த்த ராஜபக்ச அதிகார மையத்தை சார்ந்தே. ஆயினும் AKDRம் இந்த விடயத்தில் சஸ்பென்ஸ் வைத்து அவர்களின் பெயர்களை நேரடியாக குறிப்பிடாமல் அரசியல் செய்வதாக தெரிகிறது. ஆக மொத்தம் 6 ஆண்டுகளுக்கு முன்னர் இதே ஏப்ரல் 21 இலங்கையில் 260க்கும் மேற்பட்டோரை பலியெடுத்து 500க்கும் மேற்பட்டவர்களை காயமடைய வைத்து இலங்கை தீவின் பொருளாதாரத்திலும் பெரும் அடியை வழங்கிய இந்த நாசகார தாக்குதல்கள் குறித்து புதிய விசாரணைகள் என்ற புதிய இழுப்பாணி சப்பாணி ஆட்டத்தை தொடர்வதற்குரிய முயற்சிகளின் ஒரு பகுதியாகவே இந்த நகர்வு எடுக்கப்பட்டுள்ளதா அல்லது உண்மையான சூத்திரதாரிகளை அதிரடியாக பிடிக்கும் வகையில் AKDR தரப்பால் இந்த நகர்வு இடம்பெற்றதா என்பதை எதிர்வரும் நாட்கள் தான் நிரூபித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் பொதுவாகவே புதிய விசாரணைகள் என்ற அடிப்படையில் இந்த விடயத்தில் புதிய இழுப்பாணி சப்பாணி ஆட்டம் ஒன்று நடக்கப் போவதான சலிப்புகளும் ஐயங்களும் ஏற்கனவே கிளம்பிவிட்டன. இந்த நிலையில் ஈஸ்டர் தாக்குதலை முன்வைத்து AKDR அரசாங்கம் அரசியல் செய்து கொள்வதாக குறிப்பிடும் ராஜபக்சக்களின் குடும்ப நாமல் பேபி ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஜனக டி சில்வா தலைமையிலான ஜனாதிபதி விசாரணை குழுவின் இறுதி அறிக்கை அப்போது அரச தலைவராக இருந்த தனது சித்தப்பாவான டெர்மினேட்டர் கோட்டாபாயவின் உத்தரவுகளின்படி 2021 பிப்ரவரி 23ஆம் தேதி ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் இந்த அறிக்கையை ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் இணையதளத்தில் இப்போது நோக்க முடியும் எனவும் இந்த ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை ஏற்கனவே சட்டமா அதிபர் திணைக்களத்திடமும் உள்ள நிலையில் இப்போது இதனை ஏதோ ஒரு புதிய விடயமாக காட்டுவதாக நாமல் பேபி கூறுகிறார். நாமல் பேபியை பொறுத்தவரை AKDR தரப்பு எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை மையப்படுத்தி இவ்வாறு மலினமான சூழ்ச்சிகரமான அரசியல் சந்தர்ப்பவாதத்தை செய்வதாக கூறிக்கொள்கிறார். ஆனால் மறுபுறத்தே ராஜபக்ஷ அதிகார மையம் சார்ந்த அடிமனது கனமொன்று நாமலின் மடியில் இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. இந்த நிலையில் தமது அரசாங்கம் பதவியேற்ற அரை வருட காலத்துக்குள் ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொறுப்பு கூறும் வகையிலும் நீதியை உறுதி செய்யும் வகையிலும் படிப்படியான நகர்வுகளை எடுத்து வருவதாக AKDR தரப்பு கூறிக்கொள்கிறது. tamil மக்கள் மீதான பச்சை குருதி படுகொலைகளில் பிள்ளையான், கருணா ஆகியோருக்கும் அவர்களின் கீழ் இயங்கிய ஆயுததாரிகளுக்கும் தொடர்பு இருந்தாலும் ஏன் இப்போது மனித உரிமை சட்டவாளரான நடராஜா ரவிராஜின் படுகொலையிலும் பிள்ளையானுக்கு நெருங்கிய தொடர்பு உள்ளதாக ஸ்ரீலங்காவின் பிரபல புலனாய்வு ஊடகர் கீர்த்தி ரத்நாயக்கா தெரிவித்துள்ளதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். tamil மக்கள் மீதான கந்தக நாசகார கட்டவிழ்ப்பு காலத்தில் கொழும்பில் இருந்த tamil வணிகர்களை ஆட்கடத்தல் உட்பட்ட அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாக்கி ஸ்ரீலங்காவின் படையத்தரப்பு அப்போது அவர்களிடம் கப்பம் பெற்றுக்கொண்ட விடயங்கள் தொடர்பான ஆதாரங்களை ரவிராஜ் திரட்டி கொண்டதால் தான் அவர் படுகொலை செய்யப்பட்டதாக குறிப்பிடும் கீர்த்தி ரத்நாயக்கா இந்த படுகொலையில் பிள்ளையானுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என கூறியுள்ளார். ஆகையால் தற்போது உள்ளேயுள்ள பிள்ளையான் மீது இவ்வாறாக பல பச்சை குருதி படுகொலைகளுக்குரிய பொறுப்பு இருந்தாலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விடயத்தில் பிள்ளையான் பலிக்கடாவாக மாற்றப்படுவதான ஒரு தோற்றப்பாடு இருப்பதையும் மறக்க முடியாது. இந்த தோற்றப்பாட்டுக்குரிய ஆதாரங்கள் ஏற்கனவே தென்னிலங்கையில் இருந்துதான் வந்திருந்தன, இப்போதும் வருகின்றன, இனியும் வரக்கூடும். இப்போது இந்த தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் விசாரணை அறிக்கை புலனாய்வு திணைக்களத்தின் நகர்வுகளுக்காக நேற்று அதிகாரபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. ஆனால் அன்று நடந்த இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருந்தவர்கள் மற்றும் அவர்களின் நோக்கத்தை கண்டறிவதற்காக ஏற்கனவே நடத்தப்பட்ட விசாரணைகள் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவுகளுக்கு இடையிலான குடுமிப்பிடிகளையும் அரசியல் நோக்கங்களுடன் அந்த அமைப்புகள் இயக்கப்பட்டமையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தன. ஏனென்றால் ஈஸ்டர் தாக்குதலை நடத்திய சஹ்ரான் ஹாசிம் தலைமையிலான குழு இந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டாலும் இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கு 2 வருட காலத்துக்கு முன்னரே, அதாவது 2017ஆம் ஆண்டு முதலே சஹ்ரான் குழுவின் நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட்டிருந்தன. அதாவது ஈஸ்டர் தாக்குதல் நடத்தப்படுவதற்கு 8 மாத காலத்துக்கு முன்னர் சஹ்ரானை கைது செய்வதற்கான திறந்த பிடியாணை ஒன்றை TID எனப்படும் ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத எதிர்ப்பு புலனாய்வு பிரிவும் பெற்றிருந்தது. அத்துடன் உலகளாவிய ரீதியில் சஹ்ரான் மற்றும் அவரது குழு குறித்த எச்சரிக்கைகளுடன் ப்ளூ நோட்டீஸ் என்ற சிவப்பு எச்சரிக்கை கூட இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறைக்கும் இலங்கையிலிருந்து வழங்கப்பட்டது.
இவ்வாறாக ஒரு காலத்தில் ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத விசாரணை பிரிவின் கண்காணிப்பில் சஹ்ரான் குழு இருந்த நிலையில்தான் திடீரென பயங்கரவாத தடை விசாரணை பிரிவின் இயக்குனர் அப்போது பதவியில் இருந்த முதன்மை தலையாரியான மைத்திரிபால சிறிசேனாவை கொலை செய்யும் சதியில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டில் அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டார். அவ்வாறாக அவரது பணி நீக்கத்துடன் சஹ்ரானை கண்காணிக்கும் நடவடிக்கைகளும் முடிவுக்கு வந்தமை ஒரு முக்கிய விடயம். அன்றைய காலத்தில் இந்திய பிரியனரின் ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வு பிரிவு என அடையாளப்படுத்தப்படும் RAW புலனாய்வு பிரிவு தன்னையும் கோட்டாபாய ராஜபக்சவையும் கொலை செய்ய சதி செய்ததாக 2018 அப்போதைய முதன்மை தலையாரியான மைத்திரிபால சிறிசேனா வெளியிட்ட குற்றச்சாட்டு பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டாக உலா வந்தது. அவ்வாறாக 2018 இறுதியில் குற்றச்சாட்டை தொடுத்தவர் 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற பின்னர் RAW அமைப்பு தான் இந்த தாக்குதல்களுக்கு மூளையாக செயற்பட்டதாகவும் இலங்கையில் சீன ஆதிக்கம் தொடர்வதை ஆட்சியாளர்கள் அனுமதிப்பதால் அதற்கான ஒரு தண்டனையாக RAW இந்த திட்டத்தை போட்டதாகவும் மைத்திரி குறிப்பிட்ட கதைகளும் மேலதிக பரபரப்பை தோற்றுவித்திருந்தன. ஸ்ரீலங்கா மீதான ரோவின் சதிக்கதைகள் மைத்திரிபால சிறிசேனாவால் குறிப்பிடப்பட்டாலும் இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் புதுமையானவை அல்ல. ஏனெனில் 2015 தான் அரச தலைவர் தோல்வி அடைந்தமைக்கு ரோதான் காரணமென விடாதகருப்பும் மகிந்தவும் அப்போது ஒரு பரபரப்பான செய்தியை வெளியிட்டிருந்தார். அவர் அவ்வாறு ரோவின் நகர்வு குறித்து சொல்லி 3 வருடங்கள் கழித்துத்தான் மைத்திரிபால சிறிசேனாவின் RAW தொடர்பான குற்றச்சாட்டு வந்தது. RAW அமைப்பு தன்னை கொலை செய்ய சதி செய்ததாக 2018 பிற்பகுதியில் குற்றஞ்சாட்டிய அதே மைத்திரிபால சிறிசேனா தான் 2019 ஈஸ்டர் தாக்குதல்கள் இடம்பெற்ற பின்னர் அதே அமைப்பு தான் அதற்கும் மூளையாக செயற்பட்டதாக மிகவும் பாரதூரமான குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்தார். தன்னை கொலை செய்ய இந்தியாவின் RAW அமைப்பு முனைவதாக மைத்திரி முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் உள்ளதா என்ற விடயத்தை ஆய்வு செய்த போதுதான் மைத்திரி சொல்லும் இந்த குற்றச்சாட்டு ஒரு அவதூறு என்பதாகவே பெரியண்ணர் வீட்டின் முடிவுரை வந்தது. இதனையடுத்து இந்த விடயத்தில் அக்கறை இக்கரை மீது சீற்றம் காட்டியது. இதனால் வேறு வழியின்றி மைத்திரிபால சிறிசேனா அன்று பம்மிப்பதுங்க வேண்டி வந்தது. குறிப்பாக மோடியுடன் 2018 அக்டோபர் 17ஆம் தேதி தொலைபேசியில் பேசி இந்த விடயத்தை மைத்திரி தணிவுக்கு கொண்டு வந்தார். இவையாவும் ஏற்கனவே தெரிந்த கதைகள். இவ்வாறான பரபரப்பான பல அதிர்வுகளை தன்னகத்தே கொண்டுள்ள 2019 ஏப்ரல் 21 தாக்குதல்கள் இன்று தனது 6ஆம் ஆண்டை கடக்கும் நிலையில் இந்த தாக்குதல்கள் தொடர்பாக நடத்தப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணைகளை மையப்படுத்திய நகர்வுகளை செய்யுமாறு ஸ்ரீலங்கா புலனாய்வு திணைக்களத்திடம் முதன்மை தலையாரி AKDR ஒரு கோரிக்கையை விடுத்தார் என்ற ஒரு கட்டம் இப்போது வந்திருக்கிறது. அவ்வளவுதான் இதில் கூறிக்கொள்ள முடியும்.